சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Chennai Sunguvar சத்திரத்தில் ஸ்ரீசன் பார்மாசூட்டிக்கல் என்ற நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இங்கு தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் எனும் இருமல் மருந்து குடித்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் இருபத்தாறு குழந்தைகள் இறந்தனர். இது தொடர்பாக மத்திய பிரதேச போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். சென்னை கோடம்பாக்கத்தில் வசித்து வரும் ஸ்ரீசன் பார்மாசூட்டிக்கல் நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை கைது செய்தனர். பத்து நாள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் ஸ்ரீசன் நிறுவனம் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகளும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ராமநாதன் வீடு, நிறுவனம் மற்றும் தமிழக மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் தீபா ஜோசப், கார்த்திகேயன் வீடுகளில் சோதனை நடத்தினர். அமலாக்கத்துறை சோதனை குறித்து அதிகாரிகள் தரப்பிலிருந்து சில தகவல் வெளியானது. ரங்கநாதன் மற்றும் அவர் நடத்தி வந்த மருந்து தயாரிப்பு நிறுவனத்தில் இருந்து மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மற்றும் பிற அரசு துறை அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததற்கான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. லஞ்ச பணம் பெற்ற முக்கிய புள்ளிகள் குறித்து ஆங்கிலத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த எழுத்துகள் குறிக்கும் நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. ரங்கநாதன் வீட்டிலிருந்து ஹார்ட் டிஸ்க், மொபைல் போன் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆவணங்களை பறிமுதல் செய்துள்ளோம். அவற்றிலிருந்தும் தகவல்களையும் திரட்டியுள்ளோம். மத்திய பிரதேச போலீசாரும் ரங்கநாதனை சென்னைக்கு அழைத்து வந்து விசாரித்துள்ளனர். எங்களின் விசாரணை மேலும் விரிவடைய உள்ளது. சில முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.